வணக்கம் வணக்கம், welcome to Pan Kitchen. இன்றைக்கி சூப்பர் டூப்பராக ஒரு வெஜிடபிள் ரவா உப்புமா தான் பண்ண போகிறோம். பிடிக்காது ரவா உப்புமாவே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ரவா உப்புமாவை செஞ்சு காமிங்க, சூப்பராக இருக்கும். இதில் இந்த ரவா உப்புமாவுக்கு ஒரு கிளாஸ் ரவா எடுத்துட்டா கால் கிளாஸ் எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றணும். அந்த கால் கிளாஸில் பாதியை ரவா வறுக்கிறதுக்கு எடுத்துக்கணும். நல்லா பொரிய வறுக்கணும், செவக்க ஓரளவுக்கு செவந்து வறுக்கணும். இப்போ நான் அதே சட்டியில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கிறேன். இது வந்து வெஜிடபிள் உப்புமா. நம்ம யூஸ்வலாக வந்து உப்புமாவில் வந்து வெறும் வெங்காயம் தக்காளி அப்படி தான் போடுவோம். இதில் நான் வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி போட்டிருக்கிறேன், வயிற்றில் உப்புசம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா ரவா சில பேருக்கெலாம் வந்து ஒத்துக்காது. இப்போது பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் சாப்பரில் தான் கட் பண்ணேன், கையாலெல்லாம் கட் பண்ணலப்பா. கரிகா மட்டும்தான் நான் டக்கு டக்குன்னு கட் பண்ணினேன் கையால். வெங்காயம் வந்து நான் சாப்பர்லேயே கட் பண்ணி போட்டுட்டேன். இது நல்லா வேகிற வரைக்கும் வதங்கணுங்க, அதுதான் இருக்குது இதில் டெக்னிக்கே. அதுதான் அந்த ரவா வறுக்கிற பதம், இந்த காய்கறி வேகிறது நல்லா வேகணும். பக்கத்தில் வந்து நான் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். அந்த வெந்நீரில் உப்பு போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இந்த ரவா உப்புமாவுக்கு தேவையான அளவு. இன்றைக்கி நான் அஞ்சு பேருக்கு நான் செய்கிறேன். நாங்கள் மூணு பேர், அஸ்வினோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க. அவங்களுக்கும் சேர்த்து நான் டக்குன்னு, ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா வந்த உடனே சாப்பிட்டுட்டு உடனே நாங்கள் கிளம்பிடுவோம் கிளாஸுக்கு அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மேக்ஸிமமாக போனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவ்வளவுதான், அஞ்சு பேர் அளவுக்கே அவ்வளவுதான். இதில் வறுக்கிறது இந்த வதங்கிறது ரெண்டு தான். இப்போ நல்லா கிளறி விடுங்க. இது வந்து ரோல் பாயிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உப்புமா வந்து இங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே வந்து காலையில் ஒரு கப்பு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் அந்த வெந்நீரை வந்து இதில் கொட்டின உடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம கிளறும் போது கட்டி தட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி விடணும். கட்டியே பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்ம கலந்து விடுறதுக்குள்ளே அந்த ரவா வெந்து போயிடும். ஏன்னா அவ்வளவு நல்லா டீப் ஃப்ரை பண்ணியிருக்கிறோம் ரவாயை. இந்த காய்கறிகள் எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா வதங்கியிருக்கு. எந்த எண்ணெய் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டாக்கா எந்த எண்ணெயும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெட்டர்மெண்ட் அப்படின்னு பார்த்தானாக்கா நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெயில் தான் உப்புமானாலே நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிடுவேன், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் கடலெண்ணெய் ஒரு மாறுதலுக்காக போட்டிருக்கேன். தக்காளியை வந்து கடைசியில் தூவி விட்டுடணும், அவ்வளோதான். ஏன்னா அது வந்து முஷியாயிடும், ரொம்ப வெந்தெடுத்து அப்படின்னாக்கா குழ குழன்னு போய் அந்த உப்புமாவோட கலர் மாதிரி மாறி போய் பொல பொலன்னு வராது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பர்ஃபெக்டாக பொல பொலன்னு வரும். ஒரு கிளாஸ் ரவைக்கு ரெண்டே கால் கிளாஸ் டு ரெண்டரை கிளாஸு தண்ணி வைக்கணும்.
அப்படி வச்சா மட்டும்தான் நல்லா வேகும். அதே மாதிரி இந்த பக்கம் வறுக்கணும், காய்கறியை வதக்கணும், அந்த பக்கம் தண்ணி கொதிக்கணும், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணணும், டம்ப் பண்ணணும். அவ்வளோதாங்க நம்ம ரவா உப்புமா சூப்பர் டூப்பராக வெஜிடபிள் ரவா உப்புமா. அதுவும் கொஞ்சம் கூட வந்து பேலன்ஸ்டு ஃபுட்டு இது. இதில் விட்டமின்ஸ் நிறைய போட்டிருக்கோம். ப்ரோட்டீனுக்கு பருப்பெல்லாம் போட்டிருக்கிறோம், கார்போஹைட்ரேட்டுக்கு ரவாயும் இருக்குது. வேறு என்னங்க வேணும் நமக்கு? ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா செஞ்சு பாருங்கள், உங்களோட ஃபீட்பேக்கு கொடுங்க. இப்போ நான் சிம்மில் வச்சு மூடியை போட்டு மூடிட்டு டம்ப் பண்ணுறேன். ஒரு டூ மினிட்ஸு, ரொம்பலாம் தேவையில்லைன்னா ஆல்ரெடி வெந்தாச்சு. இங்கே எப்படி சர்வ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தாக்க, கீழே வந்து கொஞ்சம் நெய் தடவிப்பாங்க, அது மேலே உப்புமா, அது மேலே தக்காளி வெங்காயம், பச்சை வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிக்சர் தூவுவாங்க, ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை போடுவாங்க, அதுக்கப்புறமா கொத்தமல்லியை தூவி இந்த ஒரு கப்பு டுவெண்ட்டி ருபீஸு காலை.